ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். செம்மையாக ஜூஸியாக சூப்பர் டேஸ்ட்டாக ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், ஜீரகம், மிளகு, கிராம்பு, சோம்பு, பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. கூடவே சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டு அதெல்லாம் அதெல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஜூஸியாக நல்லா நல்லா வெந்து வரும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம கிரேவி மாதிரி தான் பண்ணுறோம். தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இதுலேயே தண்ணி சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி ம வரமிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அது நல்லாயிருக்கும். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நல்லா கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். விசில் போட்டுக்கலாம். அஞ்சு விசில் விட்டால் போதும். அஞ்சு விசில் விட்டு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம குழம்புலாம் வைக்கல, மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இல்லை எனக்கு இப்படி குழம்பு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். பார்த்திங்களா, நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.